Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரிஷப ராசிக்கு சனி பயிற்சியுடைய பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வராரு. 11ஆம் இடத்துக்கு. இவ்வளோ நாளாக வந்து 10ஆம் இடத்துல இருந்தார், இப்போ 11ஆம் இடத்துக்கு வராரு. அதாவது உங்கள் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் சனியோடைய திசையோ அல்லது சனியோடைய புத்தியோ யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இவ்வளோ நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ வந்து இந்த சனி வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்க போகிறாரு. லாபஸ்தானத்துக்கு வராரு. சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த வந்து பெருக்கி விடும். ஆனால் ரொம்ப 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 அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து சனி பயிற்சியிலே ஃபஸ்ட்டு நம்பர் 1 வந்து ரிஷபராசிக்கு தான். ஏன்னா 11ஆம் இடம்ங்கிறது வந்து ரொம்ப சூப்பரான இடம். 11ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அது மட்டும் கிடையாது, 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம் தான். அதாவது குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதிநிலை அப்படிங்கிறது வந்து எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து இந்த சனி பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. அதே மாதிரி குருவும் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு போக போறாரு. அது தனி பயிற்சியாக பார்க்கலாம். ஆனால் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு இந்த சனி பயிற்சி. அதே மாதிரி அவர் அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்குறாரு. ஸோ அந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உங்களுக்கு நிறைய காசு பணம், இது இவ்வளோ நாளாக எந்த விஷயங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு இப்போ வரப்போகுது. ஆனால் என்ன அப்படின்னா உங்களுடைய உடல் நலத்துலேயும் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். மெயினாக 8ஆம் இடத்தை பார்க்கும்போது அதுக்குண்டான வேலையும் அவர் செய்வார். அதே மாதிரி அதிர்ஷ்டத்தையும் அள்ளி பெருக்கிடுவார். ஆயில் காரகன் அப்படிங்கிறது சனிதான். அவர் ஆயில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது, இரவு நேரங்களில் வந்து வண்டி வாகனங்களில் போகும்போதோ அல்லது இரவு நேரங்களில் வந்து ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துட்டாலே இந்த 2.5 வருஷத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு, அதாவது ஆல்ரெடி கோடீஸ்வரனாக இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு இதுக்கு எல்லாமே பர்ஃபெக்ட் டைம் அப்படின்னா இந்த 2.5 வருஷம். அதுவும் யாருக்கெல்லாம் சனி திசை நடக்குதோ அல்லது எந்த திசையாக இருந்தாலும் சனியோடைய புத்தி நடந்துச்சு அப்படின்னாலுமே மிகப்பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அவங்க வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவர் 11ஆம் இடத்துல இருந்துட்டு உங்கள் ராசியை தான் பார்க்குறாரு. ஃபஸ்ட்டு என்னென்னா கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. உடல் ரீதியாக வந்து நிறைய சோம்பேறித்தனத்தை, இன்றைக்கி செய்யக்கூடிய விஷயத்த நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கக்கூடிய அசால்ட்டுத்தனம், இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துருவாரு. பட் ஆனால் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் காசு பணம் வருது அப்படின்னா கண்டிப்பாக மாடாட்டம் உழைக்கக்கூடிய நபர் தான் நீங்கள். அதை எல்லாத்தையும் தள்ளி வச்சிருவீங்க. ஆனால் எந்த காலமும் இல்லாமல் இந்த காலங்களில் வந்து உடல் சோர்வு, உடல் அசதி, அதே மாதிரி அலட்சியம், இது எல்லாமே தானாக வந்துடும். சனியோடைய பார்வை வந்து நல்லது கெட்டது ரெண்டையுமே கலந்து தான் கொடுப்பாரு. ஸோ அதனால நமக்கு என்ன விஷயம் நன்மையோ அந்த விஷயத்தை எடுத்துட்டு கொஞ்சம் வந்து கஷ்டமான விஷயங்களை நம்ம போராடி முன்னுக்கு வரணும், அவ்வளோதான். ஸோ உடல் வந்து சோர்வாக இருக்குது அப்படின்னா மறுபடியும் என்ன செய்யணும், மைண்ட் அளவில் தயார்படுத்திக்கணும். ஏன்னா உங்கள் ராசியில தான் சந்திரன் உச்சம். அதனால மனசை வந்து நீங்கள் தயார்படுத்திட்டீங்கனாலே பெரிய லெவலில் உங்களுக்கு சனியுடைய இது தன்மைகள் வந்து பெருசாக பாதிப்புகள் அடையாது. அதே மாதிரி வந்து உடல் ரீதியாக ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதை உடனடியாக டாக்டர்கிட்ட காமிங்க, அது ரொம்ப நல்லது. முக்கியமாக கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லை அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வம் வந்து ரொம்ப தூரம் இருக்குது அப்படின்னா கோயிலுக்கு போக முடியலன்னா பரவாயில்ல, வீட்டில் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் குலதெய்வத்தை வழிபட்டா, ஏன்னா 5ஆம் இடம்ங்கிறது ஜாதக அமைப்படி குலதெய்வமாக இருக்குது. அப்போது 5ஆம் இடத்தை வந்து என்ன பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு உங்கள் ராசி லக்ன அமைப்புப்படி. அப்போது குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அதிர்ஷ்டம் வந்து பல வகையில் உங்களுக்கு வரும். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தானாக வந்து சேரும். 5ஆம் இடம்ங்கிறது வந்து அதிர்ஷ்டஸ்தானம் இல்லையா? அதே மாதிரி புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே சக்ஸஸாக முடியும். உங்களுடைய காரியங்கள் ஏதாவது தடையாக இருக்குது, சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, காரிய சித்தி ஆகணும், காரிய வெற்றி ஆகணும் அப்படின்னா புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. அதுதான் மிகப்பெரிய பரிகாரம் ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்க இல்லையா, அந்த கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சந்தான பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. சனியோடைய பார்வை 5ஆம் இடத்துக்கு இருக்கனால அதில் இருக்கக்கூடிய தோஷங்களும் போக்கக்கூடியது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் தர்ம கர்மாதிபதி. ஏன்னா 9 10 குடையவர் இல்லையா, அவர் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த தர்ம கர்மாதிபதியுடைய வேலையை கண்டிப்பாக செய்வார். அதுவும் 11ஆம் இடத்துல இருக்கனால 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அதே மாதிரி சில பேருக்கு திடீர்னு அதிர்ஷ்டமும் யோகமும் வரும். சில பேருக்கு லாட்ரி, புதையல் இந்த மாதிரி அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை போட்டி தேர்வுகள்ல இருந்து நீங்கள் ஒரு நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்க முடியும். இது வரைக்கும் ஏதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க அப்படின்னா திடீர்னு ஒரு பதவியோ அல்லது ஒரு போஸ்டிங்கோ கிடைக்கும், நல்ல ரிசல்ட் வரும். உயர்கல்வி, இந்த எம்ஃபில், பிஹெச்டி, ஆராய்ச்சி கல்வி சம்மந்தப்பட்டது, டாக்டரேட் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சூப்பரான பொற்காலம் தான். நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சில பேருக்கு வந்து திடீர்னு வந்து அவங்களுடைய ஆசை அபிலாசைகள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த சனி பயிற்சியில் அவங்களுக்கு நிறைவேறும். இதுக்காக அவங்க எல்லா விஷயத்தையும் கைவிட்டிருப்பாங்க. இனிமேல் இது நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்த நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கை கொடுங்க. ஏன்னா 9 10 கூடியவர் 11ஆம் இடத்துல இருக்காரு. 11ஆம் இடம் தான் ஆசை அபிலாசைகள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. உங்களுடைய நியாயமான ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறும். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுக்கோங்க.
இந்த சனி பெயர்ச்சியில் வந்து நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய செய்ய எல்லாமே சக்ஸஸ் ஆகுங்க. அதே மாதிரி அவர் அஷ்டம ஸ்தானத்தை பார்க்குறாரு. வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர் விபத்து கண்டமோ அல்லது மருத்துவ கண்டமோ, ஒரு சிலருக்கு சர்ஜரி கண்டமோ கொடுத்துரும். ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. நைட் டைம் ட்ராவல் பண்ணுறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா செல்ஃப் டிரைவை அவாய்ட் பண்ணுங்கள். நைட்டு கம்பல்சரி நீங்கள் போயே ஆகணும் அப்படின்னா செல்ஃபாக ட்ரைவ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து சர்ஜரி அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. முக்கியமாக சனி தசை நடக்கிறவங்க அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால மாரகம் இருக்குது. அதனால் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். இந்த காலத்தை வென்றவர் தான் காலபைரவர். அதனால வந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய லெவலில் விபத்து கண்டமோ அல்லது மாரகமோ நடக்காமல் இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இறைவனுடைய வழிபாடு, இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு வரக்கூடிய தீங்கை தடுத்து நிறுத்துறதுக்குண்டான சக்தி இறைவன் கிட்ட தான் இருக்குது. அதனால தான் இந்த வழிபாடெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நான் சொல்கிறது. அதே மாதிரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதும் வந்து 8ஆம் இடம் தான். காசு பணம் அப்படிங்கிறது பல வகையிலிருந்து வருங்க. நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரி காசு பணம் வரும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதிலெல்லாம் வந்து ப்ராப்ளம் வருங்க. 5ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. நல்ல லவ் ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி வரும். இப்போ பொதுவாக வந்து பொருளாதாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் மன ரீதியாக நிறைய போராட்டங்களையும் கஷ்டங்களையும் இந்த சனி கொடுப்பாரு. 5ஆம் இடம்ங்கிறது ஆள் மனசு. சனி பார்க்கும்போது எடுத்த முடிவு தப்பா ரைட்டான்னு தெரியாமல் நிறைய திணறுவீங்க, ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அதுவும் ஃபஸ்ட்டு ஒரு மே மாதம் வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு திரிகோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவும் இருக்காரா, அப்போ காதல் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது காதல் ரீதியான துரோகங்களோ, நம்பிக்கைக்குரிய ஒரு ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்க யாராவது வந்து உங்களோட மனசை குத்தி கிழிச்சு போயிட்டே இருப்பாங்க, அல்லது ரொம்ப தர்ம சங்கடமாக்குவாங்க. அல்லது என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா பெரிய இது வந்து நம்பிக்கை துரோகம். இது எல்லாத்தையும் நீங்கள் சந்திச்சு தான் வந்தாகணும். இந்த இந்த சனி இந்த 2.5 வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா லாப சனி அப்படிங்கிறது வந்து என்னென்னா நீங்கள் எல்லாத்தையும் லாபமாக தான் எடுத்துக்கணும். உங்களுக்கு நடக்கக்கூடிய துரோகத்தையும் லாபமாக தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த விஷயத்துலேருந்து கற்றுக்குறோம். பொதுவாக உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது 8ஆம் இடம்ங்கிறது வந்து மாங்கல்ய ஸ்தானம் பெண்களுக்கு. ஸோ கணவன் மனைவியுடைய வந்து இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளில் வந்து ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள், பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்யஸ்தானம் 8ஆம் இடம். கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இதை நான் ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ 8ஆம் இடம்ங்கும்போது சனியோடைய பார்வை வந்து அந்த தாக்கத்தை உண்டு பண்ணும். அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ரொம்ப அனுசரித்து போங்க, அது ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரானது. இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாக கைகூடி வரும். புதுசாக நீங்கள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, அதே மாதிரி புது விஷயங்கள் நிறைய சாதிக்கிறதுக்கு உண்டானது. குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக வந்து அரசியல்வாதிகளுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் அனைத்துமே கைகூடுங்க. எவ்வளோ விஷயங்கள் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமே கைகூடும். 11ஆம் இடத்துல இருக்கனால மூத்த சகோதர வழி ஆதரவுகள் கிடைக்கும். மூத்த சகோதரனுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி சொத்துக்கள் இருந்தது, உயிர் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள், வில்லங்கங்கள் எல்லாமே வந்து இவ்வளோ நாளாக இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள், வழக்குகள் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு பல வகையில் காப்பாற்றக்கூடியது. 9, 10 கூடையவர் தர்ம கர்மாதிபதி அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு விஷயங்கள் தானம் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய லெவலில் லாட்ரி, புதையல், யோகம் இந்த மாதிரினா கல்விக்கு படிக்கிறாங்களே குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு ஏதாவது ஒரு தானம் கொடுங்க. ஃபீஸ் பாதி ஃபீஸாவது கட்டுங்க, ஒரு நோட் புக் வாங்கி கொடுங்க, ஒரு டியூஷன் ஃபீஸ் கட்டுங்க. இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் அதிர்ஷ்டமும் சக்ஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். சனியோட இது வந்து என்னென்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கனால ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டஸ்தானம் தான். நிறைய நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமுமே நிறைவேற போகுது. இந்த சனி திசை நடக்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ஒரு நல்ல பரிகாரங்களை உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.